அன்பர்களே, உடல் எடையை குறைத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற உங்களின் இலக்கு மிகவும் பாராட்டுக்குரியது. சந்தையில் ஆயிரக்கணக்கான டயட் திட்டங்கள், ஆலோசனைகள் நிறைந்துள்ள இந்த நேரத்தில் எது நமக்கு சிறந்தது என்று கண்டறிவது குழப்பமாக இருக்கலாம். அதனால்தான் ஒரு டயட்டீஷியனின், உணவு நிபுணரின் ஆலோசனை மிகவும் முக்கியம். அவர்கள் உங்களின் தனிப்பட்ட தேவைகள், உடல்நல நிலை மற்றும் வாழ்க்கை முறைக்கு ஏற்ற வழிகாட்டுதலை வழங்குவார்கள். சும்மா டயட்டில் இருப்பது ஒருபுறம் இருக்கட்டும், நீங்கள் தேர்ந்தெடுக்கும் டயட் உங்கள் வாழ்நாள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துமா? எடை குறைப்பிற்காக வெறும் சாலட் சாப்பிடுவதால் என்ன பலன்? உங்கள் உடலின் மெட்டபாலிசத்தை புரிந்து நிரந்தரமான பலனை பெற டயட்டீஷியனிடம் நீங்கள் தவறாமல் கேட்க வேண்டிய ஆழமான பத்து கேள்விகள் இங்கே பட்டியலிடப்பட்டுள்ளன. எனது தற்போதைய உடல் நிறை குறியீட்டெண் B M I, அதை எப்படி கணக்கிடுவது? இது ஆரோக்கியமானதா?
உங்கள் உடல் நிறை குறியீட்டெண் B M I என்ன என்பதை கணக்கிட முதலில் உங்கள் உயரத்தை மீட்டரில் கணக்கெடுக்கவும். பின்னர் உங்களுடைய எடை கிலோகிராமில் கணக்கெடுத்துக் கொள்ளவும். உங்களது எடையை உங்களுடைய உயரத்தை இரண்டு தடவை பெருக்கி பின்னர் எடையை வகுக்க வேண்டும். அதனால் கிடைக்கும் விடை பதினெட்டு புள்ளி ஐந்துக்கு கீழே இருந்தால் உங்களது எடை மிக மிக குறைவாக இருக்கிறது என்று அர்த்தம். இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது வரை இருக்குமானால் நீங்கள் ஆரோக்கியமான எடை பிரிவில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது வரை இருக்குமானால் நீங்கள் அதிக எடையில் இருக்கின்றீர்கள், உங்கள் எடையை குறைக்க வேண்டும் என்று அர்த்தம். முப்பதுக்கு மேல் இருக்குமானால் நீங்கள் உடல் பருமனில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம், அதாவது obesity.
எனக்கு ஒரு ஆரோக்கியமான எடை குறைப்பு இலக்கு என்ன? அதை எவ்வளவு காலத்தில் அடைய முடியும்?
ஒரு ஆரோக்கியமான எடை குறைப்புக்கான இலக்கு உங்கள் உடல் நிறை குறியீட்டெண் B M I body mass index மற்றும் ஒட்டுமொத்த உடல் நலனை அடிப்படையாக கொண்டது. உங்களின் தற்போதைய எடையிலிருந்து ஐந்து சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை எடையை குறைப்பதே முதல் ஆரோக்கியமான இலக்காக கருதப்படுகிறது. இந்த அளவிலான எடை குறைப்பு கூட உங்கள் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு மற்றும் கொலஸ்ட்ரால் ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய நன்மைகளை ஏற்படுத்தும். உங்கள் உயரம் மற்றும் உடலமைப்புக்கு ஏற்ப உங்களின் பிஎம்ஐயை பதினெட்டு புள்ளி ஐந்து முதல் இருபத்து நான்கு புள்ளி ஒன்பது என்ற ஆரோக்கியமான வரம்பிற்குள் கொண்டு வருவதுதான் நீண்ட கால இலக்காக இருக்க வேண்டும். ஆரோக்கியமான எடை குறைப்பு என்பது அவசரமாக செய்ய வேண்டியதல்ல. விரைவான எடை குறைப்பு நிரந்தரமான பலனை தராது. பொதுவாக ஒரு வாரத்திற்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து கிலோ முதல் ஒரு கிலோ வரை எடையை குறைப்பதுதான் ஆரோக்கியமான மற்றும் நிலைத்தன்மை வாய்ந்த இலக்காகும்.
உதாரணமாக, நீங்கள் பத்து கிலோ எடையை குறைக்க விரும்பினால் வாரத்திற்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து கிலோ குறைத்தால் இருபது வாரங்கள் வரை ஆகலாம். உங்களின் ஒட்டுமொத்த இலக்கான பதினைந்து சதவீதம் எடையை குறைப்பதற்கு உங்கள் ஆரம்ப எடை மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களை பொறுத்து ஆறு மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரை ஆகலாம். ஒரு டயட்டீஷியனிடம் சென்று ஆலோசனை பெறுவது நல்லது.
எனது தனிப்பட்ட உணவு பழக்கங்கள் மற்றும் ஆரோக்கிய நிலைகளை கருத்தில் கொண்டு என்ன மாதிரியான உணவு திட்டம் சிறந்தது?
அருமை. எடை குறைப்பு பயணத்தில் நீங்க எடுத்த இந்த முதல் அடி இருக்கே, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனா நான் உங்களுக்காக ஒரு சும்மா ஒரு டயட் சார்ட் மட்டும் தரப்போறதில்ல. அது சில வாரங்கள்ல சலிச்சு போயிடும். உண்மையில் நான் உங்களுக்காக வடிவமைக்க போறது உங்களுடைய ஆரோக்கிய வாழ்க்கைக்கான ப்ளூ பிரிண்ட். இந்த திட்டம் வெறும் என்ன சாப்பிடணுங்கிறத தாண்டி உங்களுக்காக எப்போ, எப்படி, ஏன் சாப்பிடணுங்கிற எல்லாத்தையும் உள்ளடக்கியது. முதல்ல நாம ஒரு துப்பறியும் வேலையை ஆரம்பிக்கணும். நீங்க வெளியிலிருந்து பார்க்கறத விட உங்க உடம்புக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் அந்த இரத்த பரிசோதனை முடிவுகள் ரொம்ப முக்கியம். உங்க ரத்த சர்க்கரை, கொலஸ்ட்ரால் அளவு, வைட்டமின் டி, பி டுவெல் மாதிரியான சத்துக்கள் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சாதான் உங்க உடல் எங்க பலவீனமா இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். உதாரணத்துக்கு சர்க்கரை அளவு கொஞ்சம் அதிகமா இருந்தா கார்போஹைட்ரேட்டை குறைச்சு நிறைய நார்ச்சத்து சேர்க்கறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். அதோட உங்களுக்கு பிடிக்காத அல்லது ஒத்துக்காத, அதாவது ஒவ்வாமை ஏதாவது உணவு இருக்கான்னு வேர்க்கடலை, பால், கோதுமை மாதிரி பார்த்து அதை திட்டத்திலிருந்து பாதுகாப்பா நீக்க வேண்டும். சத்துக்கள் குறையாம அதுக்கு ஈடான வேற உணவை மாற்றித் தருவது நல்லது. நிறைய பேர் திடீர்னு ஒரே ஒரு சத்தை மட்டும் ஃபேட் டயட் போல நம்புவாங்க. ஆனா ஆரோக்கியங்கிறது ஒரு பக்க உணவு கிடையாது, அது ஒரு சமச்சீரான விருந்து. உங்களுக்கு இப்போ கொழுப்பை குறைச்சு தசையை அதிகரிக்கணுங்கிறது தான் இலக்கு. அதுக்கு நம்ம திட்டத்துல புரதத்துக்கு தான் முக்கியத்துவம், முதல் மரியாதை. கோழி, மீன், முட்டை, பருப்பு வகைகள்னு புரதத்தை அதிகப்படுத்துவோம். இதுதான் தசைக்கான செங்கற்கள். அடுத்ததா மூளைக்கும் ஹார்மோனுக்கும் தேவையான நல்ல கொழுப்புகள் பாதாம், ஆலிவ் எண்ணெய் மிதமான அளவுல இருக்கணும். ரொம்ப முக்கியமா நார்ச்சத்து, காய்கறிகள், முழு தானியங்கள் வயிறை நரைச்சு ரத்த சர்க்கரையை சீரா வச்சிருக்கும். இந்த மூணும் சரியான விகிதத்துல இருந்தாதான் உங்க உடல் ஒரு இயந்திர மாதிரி சீராக வேலை செய்யும். இந்த திட்டம் நீங்க விரும்பி பண்ற மாதிரி இருக்கணும். கட்டாயப்படுத்தி பண்ற எந்த டயட்டும் தோத்து போயிடும். அதனால நான் உங்க வாழ்க்கை முறையை கவனிக்கிறேன். வேலைக்கு போறீங்களா? நைட் ஷிஃப்டா? அப்போ எப்படி உணவை தயார் செஞ்சு எடுத்துட்டு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். உங்க குடும்ப வழக்கத்துல நீங்க என்னென்ன உணவு பழக்கங்கள் வச்சிருக்கீங்க? பிரியாணி பிடிக்குமா? அதையும் முற்றிலும் நீக்காமல் சின்ன அளவுல எப்போ சாப்பிடலாம்னு ஒரு வழி சொல்லுவேன். முக்கியமா சத்தான உணவுகள்னா ரொம்ப விலை உயர்ந்ததா இருக்கணும்னு அவசியமில்ல.
உள்ளூர்ல மலிவான விலையில கிடைக்கிற சத்தான உணவுகளை உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி எப்படி சேர்க்கிறதுன்னு சொல்லித் தருவேன். ஆக மொத்தத்துல இந்த திட்டம் உங்க ஆரோக்கியத்தை புதுப்பிக்கும் ஒரு பயணம். உங்க உடல்நிலை, உங்க விருப்பம், உங்க அன்றாட வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் ஏத்த மாதிரி தான் நம்ம திட்டம் இருக்கும். என்னோட கைகோர்த்து வாங்க, ஆரோக்கியமான வாழ்க்கை நோக்கி பயணிக்கலாம்.
எனது உணவிலிருந்து நான் தவிர்க்க வேண்டிய முக்கியமான உணவுகள் யாவை?
பாருங்க, உங்க உடல் ஆரோக்கியம்ங்கிறது ஒரு சுத்தமான கோயில் மாதிரி. நீங்க தசைய வளர்த்து கொழுப்ப குறைக்க நினைக்கிறீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள என்ன போகுதுன்னு கவனமா இருக்கணும். நாம் பொதுவாக தவிர்க்கச் சொல்ற ஒரு சில உணவுகள் இருக்கே, அது நம்ம இலக்குக்கு எதிரா செயல்படக்கூடிய ரகசிய எதிரிகள் மாதிரி. அவங்க யாரும் கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இல்ல, ஆனா நம்ம இலக்க கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஜூஸ் டப்பாக்கள், குளிர்பானங்கள் இதெல்லாம் குடிக்கும்போது ஆஹா புத்துணர்ச்சின்னு தோணும். ஆனா அது வெறும் சர்க்கரை கரைசல். இது நேரடியா ரத்தத்துல கலந்து இன்சுலின் அளவை வேகமா உயர்த்தி உடல்ல கொழுப்ப குவிக்கச் சொல்லி ஆர்டர் போடும். முக்கியமா இதுல கலோரிகள் இருக்குங்கிற உணர்வே நமக்கு இருக்காது. அதனால இதையெல்லாம் தவிர்த்துட்டு தண்ணிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பாக்கெட்ல அடைச்சு வர்ற ரெடிமேட் உணவுகள், பிஸ்கெட்டுகள், சிப்ஸு இதெல்லாம் பாக்கெட்ல ரொம்ப நாள் கெட்டு போகாம இருக்கும். ஏன் தெரியுமா? அதுல சத்தும் இருக்காது. அதனால தான். இதுல அதிகப்படியான சோடியம், கெட்ட கொழுப்பு, ரகசிய சர்க்கரைன்னு மூணும் இருக்கும். இது உங்க வயிற்றை நிரப்பாது, ஆனா உங்க உடம்புக்கு கெடுதலை மட்டும்தான் தரும். சிப்ஸு, பஜ்ஜி, வடை, பேக்கரி உணவுகள், இந்த கிறிஸ்பி விஷயங்கள் எல்லாமே வாய்க்கு ருசியா இருக்கும். ஆனா இந்த உப்பு, கொழுப்பு, மொறுமொறுப்புங்கிற கலவை தான் உங்களை திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டும் மோசமான சுழற்சி. ஒரு துண்டு சாப்பிட்டா பத்து துண்டு சாப்பிட தோணும். இது உங்க கொழுப்பு சதவிகிதத்தை கூட்டிக்கிட்டே போகும். உங்க தசை இலக்க காணாம போக செஞ்சிரும். இந்த மூணு ரகசிய எதிரிகளையும் உங்க உணவு பழக்கத்திலிருந்து விலக்கி வச்சாலே உங்க கொழுப்பு குறைப்பு பயணத்துல நீங்க பாதி வெற்றியை அடைஞ்சிடலாம். அவற்றுக்கு பதிலா பழங்கள், நட்ஸ், காய்கறி சாலட் போன்ற உண்மையான சத்துக்களை உங்க உடலுக்கு கொடுங்க.
புரதச்சத்து எனது எடை குறைப்புக்கு எப்படி உதவும்? எனக்கு எவ்வளவு புரதம் தேவை?
உங்களுடைய உடல் மறு வடிவமைப்பு, அதாவது பாடி ரீகாம்போசிஷன் இலக்கை அடையிறது நம்ம உணவு திட்டத்தோட சூப்பர் ஹீரோவே இந்த புரதம் தான். நீங்க கொழுப்ப குறைக்க முயற்சி செய்யும்போது உங்க உடல் தற்செயலாக தசையையும் எரிபொருளுக்காக பயன்படுத்த வாய்ப்பிருக்கு. ஆனா தசைங்கிறது நம்ம உடலின் வளர்சிதை மாற்ற என்ஜின். அது இழந்துட்டா எடை குறைப்பு ரொம்ப கஷ்டமாயிடும். இங்க தான் புரதம் ஒரு காவலன் மாதிரி உள்ள வருது. நீங்க போதுமான அளவு புரதம் சாப்பிடும்போது உங்க தசைகள் நாங்க பத்திரமா இருக்கோம், எங்களை எரிக்க வேண்டாம்னு உங்க உடலுக்கு சமிக்ஞை கொடுக்கும். இதுதான் தசை இழப்பை தடுத்தல். அதோட புரதம் ஒரு திருப்தி மாஸ்டர் மாதிரி வேலை செய்யும். நீங்க புரதத்தை சாப்பிட்டீங்கன்னா அது சீக்கிரமா செரிமானமாகாது. அதனால உங்க வயிற்றுக்கு போதும், நான் நிறைவா இருக்கேன்னு செய்தி ரொம்ப நேரம் அனுப்பிக்கிட்டே இருக்கும். இது உங்களுக்கு நீண்ட நேரம் பசியின்றி இருக்க உதவும். தேவையில்லாம நொறுக்கு தீனி சாப்பிடணுங்கிற எண்ணமே வராது.
இப்போ உங்க எடை அறுபத்தி ஏழு கிலோ. நீங்க எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். எனவே இந்த காவலன் மற்றும் மாஸ்டரை, அதாவது புரதத்தை எவ்வளவு அளவுல பயன்படுத்தணும்னு உங்க எடை மற்றும் செயல்பாட்டு அளவின் அடிப்படையில் ஒரு துல்லியமான இலக்கை கணக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்வேன். இந்த இலக்கை நம்ம ஒவ்வொரு வேளை உணவிலும் சரியா சேர்த்துக்குவோம்.
கார்போஹைட்ரேட்டுகளை நான் முழுவதுமாக நிறுத்த வேண்டுமா?
பலரும் உடல் எடையை குறைக்க தொடங்கும்போது முதல் வேலையாக கார்போஹைட்ரேட்டுகளை மொத்தமாக தவிர்த்து விடுவார்கள். இது ஒரு பெரிய தவறு. ஒரு நிமிடம் கேளுங்கள். கார்போஹைட்ரேட்டுகள் என்பவை நம் உடலுக்கு சரியான எரிபொருள் போல. நமது மூளைக்கும் நாம் செய்யும் கடினமான பயிற்சிகளுக்கும் தேவையான ஆற்றலை வழங்குபவை இவையே. ஒரு கார் டயரில் காற்றை எடுத்துவிட்டால் அது ஓடாதோ, அதேபோல்தான் கார்போஹைட்ரேட்டுகளை முழுமையாக நீக்கினால் உங்கள் உடல் சோர்வடைந்து விடும். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. எல்லா கார்போஹைட்ரேட்டுகளும் ஒன்றல்ல. நான் அவற்றை இரண்டு வகைகளாக பிரிப்பேன். வேகமாக எரியும் காகித பெட்ரோல், the quick burn. இவைதான் சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகள், அதாவது மைதாவால் செய்யப்பட்ட பொருட்கள், வெள்ளை பிரெட், வெள்ளை அரிசி. இவை உடலுக்குள் வந்ததும் மிக வேகமாக எரிந்து இரத்த சர்க்கரையை சட்டென்று உயர்த்திவிடும். இதனால் உங்களுக்கு உடனே பசி எடுக்கும், அது கொழுப்பாகவும் மாறும். இவர்கள்தான் நமது எதிரிகள். இவற்றை நாம் கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். மெதுவாக எரியும் நிலக்கரி, த ஸ்லோ ஸ்டெடி ஃபியூவல். இவைதான் நம்முடைய நண்பர்கள், அதாவது முழு தானியங்கள், கம்பு, ஓட்ஸ், பிரவுன் அரிசி மற்றும் காய்கறிகள். இவற்றில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் ஆற்றலை மெதுவாகவும் சீராகவும் வெளியிடும். இதனால் உங்கள் உடற்பயிற்சிகளுக்கு நீண்ட நேரம் சக்தி கிடைக்கும், பசியும் கட்டுக்குள் இருக்கும். ஆகவே கார்போஹைட்ரேட்டுகளை ஒதுக்கிவிடாதீர்கள். புத்திசாலித்தனமாக தேர்ந்தெடுங்கள். சரியான மற்றும் முழுமையான கார்போஹைட்ரேட்டுகளை உங்கள் உணவில் சேர்த்து உங்கள் இலக்கை வேகமாக அடையுங்கள்.
ஏழு. பசி உணர்வை கட்டுப்படுத்த நான் என்ன செய்ய முடியும்?
நீங்கள் எடையை குறைக்கும்போது அல்லது உடலை மறுவடிவமைப்பு செய்ய முயலும்போது பசி உணர்வு என்பது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் இலக்குக்கும் இடையில் நிற்கும் ஒரு சிறு குழந்தை போல அது எப்போதும் ஏதாவது கேட்டு அடம்பிடித்துக் கொண்டே இருக்கும். அந்த பசியின் அடாவடியை கட்டுப்படுத்த நாம் மூன்று அமைதிப்படுத்தும் மந்திரங்களை பயன்படுத்தப் போகிறோம். நார்ச்சத்தும் புரதமும், the power டுவோ. உங்கள் தட்டில் இருக்கும் புரதத்தையும் நார்ச்சத்தையும் ஒரு இரட்டை குழுவாக நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டும் நம்ம வயிற்றில் ஒரு தாமதப்படுத்தும் சுவிட்ச் போல வேலை செய்யும். இவை செரிமானமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்வதால் வயிற்றிலிருந்து மூளைக்கு போகும் எனக்கு பசிக்கிறது என்ற சிக்னலை ரொம்ப நேரத்துக்கு தடுத்து நிறுத்திடும். இதன் விளைவாக நீண்ட நேரம் பசியின்றி நிறைவாக உணர்வீர்கள். தண்ணீர் எனும் அமைதிப்படை, த பாசிஃபையர்.
பல சமயங்களில் நாம் பசி என்று நினைப்பது தாகமாகத்தான் இருக்கும். சும்மா வாய் சும்மா இல்லைன்னு ஏதாச்சும் சாப்பிட தோணும்போது உடனே ஒரு பெரிய டம்ளர் தண்ணீரை குடியுங்கள். போதுமான தண்ணீர் குடிக்கும்போது அது உங்கள் வயிற்றில் ஒரு போலி நிரப்புதல் உணர்வை ஏற்படுத்தும். பசியின் உணர்வை தற்காலிகமாக குறைக்கும். ஆகவே ஒவ்வொரு வேளை உணவிலும் இந்த இரட்டையர்களாகிய புரதம், நார்ச்சத்து அதிகமாக சேர்த்துட்டு போதுமான தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் பசி எனும் அந்த குழந்தை சீக்கிரமே அடங்கி போயிடும்.
நான் எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும்? தண்ணீரின் பங்கு என்ன?
உங்கள் உடல் எடை குறைப்பு பயணத்தில் நாம் அடிக்கடி பேச மறக்கும் ஒரு சூப்பர் பவர் டூல் இருக்குன்னா அது சாதாரண தண்ணீர் தான், வாட்டர். தண்ணீரை ஒரு உள்ளுக்குள்ளிருக்கும் துப்புரவாளர் போல கற்பனை செய்து பாருங்கள். ஒரு நாளைக்கு சுமார் எட்டு முதல் பத்து கிளாஸ் தண்ணீர் குடிக்கும்போது அது மூன்று முக்கிய மாயங்களை செய்கிறது. வளர்சிதை மாற்றத்தை தூண்டுதல், த மெட்டபாலிசம் ஸ்பார்க். உங்கள் உடலின் என்ஜின் சரியாக இயங்க இந்த தண்ணீர் அவசியம். போதுமான நீர் இல்லை என்றால் உங்கள் வளர்சிதை மாற்றம் மெதுவாகிவிடும். நீங்கள் நிறைய தண்ணீர் குடிக்கும்போது உங்கள் என்ஜின் முழு வேகத்தில் செயல்பட தயாராகிறது. அதாவது கொழுப்பை எரிக்கும் செயல் வேகமடைகிறது. செரிமானத்திற்கு உதவுதல், த டைஜஷன் எய்ட். நீங்கள் சாப்பிடும் சத்தான உணவுகள் மற்றும் ஃபைபர் இதெல்லாம் சரியாக வேலை செய்ய தண்ணீர் வேண்டும். தண்ணீர்தான் உணவு கழிவுகளை வெளியேற்றவும் செரிமான மண்டலம் தடையில்லாமல் இயங்கவும் ஒரு சீரான பாதையை அமைக்கிறது. பசியை குறைக்கும் தற்காலிக நண்பன், த டெம்பரரி ஹங்கர் மேனேஜர். பல சமயங்களில் நம் உடல் தாகத்தை தான் பசியாக தவறாக புரிந்து கொள்கிறது. உங்களுக்கு பசி எடுப்பது போல உணர்ந்தால் முதலில் ஒரு பெரிய டம்ளர் தண்ணீரை குடியுங்கள். சில நிமிடங்களில் அந்த பசி மறைந்து போகும். ஏன் தெரியுமா? தண்ணீர் உங்கள் வயிற்றில் சிறிது இடத்தை நிரப்பி அந்த பசியின் உணர்வை தற்காலிகமாக அமைதிப்படுத்தும். எனவே நீங்கள் உடற்பயிற்சி, உணவு என்று எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் இந்த துப்புரவாளர் வேலையை செய்ய தினமும் தவறாமல் போதுமான தண்ணீர் குடிப்பதை ஒரு பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள்.
எனக்கு பிடித்த உணவுகளை, அதாவது இனிப்புகளை என் திட்டத்தில் சேர்த்துக் கொள்ளலாமா?
பலர் எடை குறைப்பு பயணத்தை தொடங்கும்போது இனிமேல் எனக்கு பிடித்த ஐஸ்கிரீம், பிரியாணி அல்லது சமோசாவை பார்க்கவே கூடாது என்று சபதம் எடுக்கிறார்கள். இதுதான் முதல் தவறு. உண்மையில் பிடித்த உணவுகளை முற்றிலுமாக தவிர்ப்பது என்பது ஒரு கடினமான, நீண்ட காலத்திற்கு நீடிக்காத தண்டனை போன்றது. இப்படி செய்யும்போது என்ன நடக்கும் தெரியுமா? அந்த உணவின் மீதான ஆசை மனதுக்குள் ஒரு பூதாகரமாக வளரும். ஒரு நாள் சோர்வாக இருக்கும்போது போச்சு, எல்லாம் போச்சு என்று எல்லாவற்றையும் அதிக அளவில் சாப்பிட்டு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகி உங்கள் டயட் பயணத்தையே விட்டுவிடுவீர்கள். அதற்கு பதிலாக நான் உங்களுக்கு ஒரு ரகசிய விதியை சொல்லித் தரப்போகிறேன். அதுதான் எயிட்டி டுவெண்ட்டி விதி. இதை ஒரு சமரச விதி என்று வைத்துக் கொள்ளுங்கள். எயிட்டி பர்சன்ட் ஆரோக்கியம், த கோல் ஃபோக்கஸ். உங்களுடைய வாரத்தில் எயிட்டி பர்சன்ட் நேரம் நீங்கள் திட்டமிட்ட ஆரோக்கியமான சத்தான உணவுகளை, அதாவது புரதம், நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை கவனத்துடன் சாப்பிடுங்கள். இது உங்கள் இலக்கை நோக்கி சீராக முன்னேற உதவும். டுவெண்ட்டி பர்சன்ட் நெகிழ்வுத்தன்மை, த ஃப்ரீடம் ஸ்பேஸ்.
மீதமுள்ள டுவெண்ட்டி பர்சன்ட் நேரம் உங்களுக்கு மிகவும் பிடித்த உணவுகளை நீங்கள் அனுபவித்து மிக குறைந்த அளவில் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக, வார இறுதி கொண்டாட்டத்தின் போது ஒரு துண்டு கேக் அல்லது ஒரு சிறிய ஐஸ்கிரீம். இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் நெகிழ்வுத்தன்மை என்ன செய்யும் தெரியுமா? இது உங்களுக்கு ஒரு சுதந்திர மூச்சு கொடுக்கும். நான் எதையும் இழக்கவில்லை, என் விருப்பமும் நிறைவேறுகிறது என்ற திருப்தியுடன் நீங்கள் உங்கள் ஆரோக்கிய இலக்கை நோக்கி உற்சாகமாக பயணிக்க முடியும். இதுதான் நீண்ட காலத்திற்கு நீங்கள் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை பின்பற்றுவதற்கான புத்திசாலித்தனமான வழி.
எனது உணவு திட்டத்துடன் நான் என்ன வகையான உடற்பயிற்சிகளை செய்ய வேண்டும்?
நீங்கள் கொழுப்பை குறைத்து தசையை பெறுகிறீர்கள் என்றால் உங்கள் டயட் திட்டம் ஒரு கார் போன்றது என்று வைத்துக் கொள்வோம். உங்கள் உடற்பயிற்சி திட்டம்தான் அந்த காரின் என்ஜின். நான் பொதுவாக இரண்டு வகையான பயிற்சிகளை பரிந்துரைப்பேன். இவை இரண்டும் ஒருவருக்கொருவர் துணையாக செயல்படும். மிதமான உடற்பயிற்சி, அன்றாட பயணம், த டெய்லி டிரைவ். தினமும் நீங்கள் ஒரு வேலையை செய்ய வேண்டும். அதுதான் முப்பது முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் மிதமான நடைப்பயிற்சி அல்லது ஏதேனும் ஒரு கார்டியோ செயல்பாடு. இது உங்கள் உடலை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளவும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், மேலும் நாள் முழுவதும் கலோரிகள் எரிக்கவும் உதவும் ஒரு வெப்பமயமாக்கல் செயல்பாடு. இது ஒரு வழக்கமான அன்றாட பயணம் போல. இதை தவறாமல் செய்யுங்கள். எதிர்ப்பு பயிற்சி, என்ஜின் மேம்பாடு, த என்ஜின் அப்கிரேட். நாம் வெறும் கலோரிகளை எரிப்பதுடன் நிறுத்தப் போவதில்லை. உங்கள் இலக்கு தசையை வளர்ப்பது. இதற்காகத்தான் வாரத்திற்கு இரண்டு முதல் மூன்று முறை எதிர்ப்பு பயிற்சி அல்லது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் அவசியம். டம்பெல்ஸ் தூக்குவது, பாடி வெயிட் பயிற்சிகள் அல்லது ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் பயன்படுத்துவது போன்றவைதான் இவை. இந்த எதிர்ப்பு பயிற்சி என்ன செய்யும் தெரியுமா? இது உங்கள் தசைகளுக்கு சவால் கொடுத்து அவற்றை மேலும் வலுவாகவும் பெரிதாகவும் வளரச் சொல்லும். உங்கள் உடல் அதிக தசையை பெறும்போது நீங்கள் ஓய்வில் இருக்கும்போது கூட அதிக கலோரிகளை எரிக்கத் தொடங்குவீர்கள். இதைத்தான் உங்கள் எஞ்சினை, அதாவது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவது என்று நான் சொல்கிறேன். ஆகவே தினமும் நடங்கள், நடைபயிற்சி. இது உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். ஆனால் வாரத்தில் சில நாட்கள் கனமான பொருட்களை தூக்குங்கள், எதிர்ப்பு பயிற்சி. இதுதான் உங்கள் உடலை வலிமையாக்கி கொழுப்பை குறைத்து நீங்கள் விரும்பிய வடிவத்தை தரும்.
நீங்கள் இப்போது ஆயத்தமாக இருக்கிறீர்கள். இந்த பத்து கேள்விகள் உங்களின் பயணத்தை ஒரு தெளிவான திசையில் கொண்டு செல்லும். வெறும் எடை குறைப்பு என்ற குறுகிய இலக்கோடு நிற்காமல், உங்களின் ஒட்டுமொத்த உடல் நலன், மன ஆரோக்கியம் மற்றும் வாழ்நாள் பழக்க வழக்கங்களை மேம்படுத்தும் ஒரு உணவுத் திட்டத்தை உருவாக்க இந்த கேள்விகள் உங்களுக்கு துணை புரியும். நினைவில் கொள்ளுங்கள், எடை குறைப்பு என்பது ஒரு பயணம், ஒரு தண்டனையல்ல. டயட்டீஷியனின் ஆலோசனையை பெற்று ஆரோக்கியமான மாற்றங்களுடன் உங்கள் புதிய வாழ்க்கையை உற்சாகமாகத் தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம்.